ஹாய், உங்கள் குழந்த சரியாக பேசலைன்னு கவலைப்பட்டுட்ருக்கீங்களா? உங்களை மாதிரி தான் நானும் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். இப்போது என் பையன் ரொம்பவே அழகாக பேசுகிறான். அவனை நான் எப்படி பேச வச்சேன் அப்படின்றத தான் நான் இப்போது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. என் பையன் 2.5 இயர்ஸ் வரைக்குமே சிங்கிள் வேர்ட்ஸ் மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தான். அம்மா, அப்பா அந்த மாதிரி வேர்ட்ஸ் மட்டும்தான் அவன் பேசுவான். அவனுக்கு ஏதாவது வேணும்னா கூட அந்த பொருளை போய் காட்டி தாங்கன்னு கேட்பானே தவிர, இதை எடுத்து தாங்க, இது எனக்கு வேணும் அப்படின்னு அவனுக்கு சொல்ல தெரியாது. என்னோட பொண்ணை அக்கா சொல்லுவான், அக்கா வா அப்படின்னு அவன் சேர்த்து சொல்கிறதே எங்களுக்கு வந்து பெரிய விஷயமா இருந்தது. அப்படி இருந்த பையனை நான் எப்படி சேஞ்ச் பண்ணேன் அப்படின்றத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஒரு 5 டிப்ஸ் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் அவன் கூட ரொம்ப பேசினேன், ரொம்ப ரொம்ப பேசினேன். அவனுக்கு புரியுது புரியலை, ஆனால் நிறையா பேசினேன், சென்டென்ஸாக பேசினேன், லாங் சென்டென்ஸாக பேசினேன். ஸோ அப்படி நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து தெரியும், ஓ இப்படி தான் பேசணும் அப்படின்றது நல்லா தெரியும். ஸோ அது வந்து புரியும். உடனே அவங்க வந்து அதுக்கு பதில் பேசலை அப்படின்னா கூட அதை வந்து கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. செகண்ட் ஒன் வந்து பசங்களோட இன்ட்ராக்ட் பண்ண விடுங்க. ஸ்கூல்லையோ இல்லை அங்கன்வாடியிலையோ எதுலேயோ சேர்த்து விட்டு பசங்களோட அவங்க பேசும்போது, இப்போது நம்மக்கிட்ட வந்து இது வேணும்னு கை நீட்டி சொல்கிறவங்க அந்த பசங்கக்கிட்டேயும் அப்படி சொல்ல முடியாது. கண்டிப்பாக அவங்க வந்து வாய் விட்டு பேசிதான் ஆகணும். ஸோ பேசுவாங்க, கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜில் கண்டிப்பாக பேசுவாங்க. எல்லா பசங்களும் பேசுகிறத பார்த்து நம்ம பிள்ளைங்களும் பேசுவாங்க. மூணாவதாக நம்ம மட்டும் கிடையாது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம பிள்ளைய வந்து நல்லா கொண்டுட்டு வரணும், நல்லா பேசணும், நிறையாவே பேசணும். அதே மாதிரி ஃபோர்த்தாக நான் ஃபாலோ பண்ணது என்னென்னா, விளையாட விடுறது. வெளியில் போய் பசங்களோட நல்லா விளையாட விடுவேன். அவன் கூடவே இருப்பேன். அவனுக்காக நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவனை வந்து நான் இப்படி கொண்டுட்டு வந்தேன். அஞ்சாவது டிப்ஸ் என்னென்னா, நான் அவன் கூட விளையாடணும், நிறைய விளையாடணும், ஸ்டோரிஸ் சொல்லணும். அவன் சொல்கிறத தப்பு தப்பாக அவன் பேசினாலும், சிங்கிள் வேர்ட்ஸ் அவன் பேசினாலும் அதை நான் வந்துட்டு ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லாமல், ஓ அப்படியா, இப்படி சொல்லு இப்படி சொல்லு, உனக்கு தண்ணி வேணும்னா அம்மா தண்ணி வேணும் அப்படின்னு என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொறுமையாக சொல்லணும். குழந்தைங்கள வந்து உனக்கு பேச தெரியல அப்படின்ற நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாமல், ஓ சூப்பர் நீ நல்லா சொல்கிறன்னு சின்ன சின்ன வார்த்தைக்கு எல்லாமே என்ன பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும். அப்படி நம்ம அப்ரிஷியேட் பண்ணும்போது, நம்ம நல்லா சொல்லியிருக்கோமா, நம்ம இன்னும் பேசணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் அவங்களுக்குள்ள கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி தான் என்னோட பையனையும் நான் கொண்டுட்டு வந்தேன். நிறையா பேசுங்க, நிறையா பேசி அவங்களுக்கு புரிகிற மாதிரி, எப்படின்னா இப்போ நார்மலாக ஒரு சென்டென்ஸை இங்கே வா அப்படின்னு சொல்லாமல் நீ இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணமாக இந்த சென்டென்ஸ் சொல்கிறேன். அந்த மாதிரி எல்லா சென்டென்ஸையுமே நீங்கள் கொஞ்சம் லாங்காக சொல்லுங்கள், நிதானமாக சொல்லுங்கள். அப்படி சொல்லும்போது பசங்க வந்து அதை வந்து திரும்ப திரும்ப நம்ம கிட்டேருந்து கேட்கும்போது அவங்க வந்து அந்த சென்டென்ஸை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதி இங்கே வா அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவன் வந்து புரிஞ்சுப்பான். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, நிறையா தடவை சொல்லும்போது அவனுக்கு வந்து அது வந்து ரியலைஸ் ஆகும். அப்படி தான் எல்லா விஷயத்தையும் ரியலைஸ் பண்ணிக்கிட்டு நல்லா பேச ஆரம்பித்தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.